சிம்பிளாக குட்டி குட்டியாக பிரெட் குலோப்ஜாம் பார்க்கலாம். இது செய்யறது ரொம்ப ஈஸி. ஒரு 8 ஸ்லைஸ் போல் பிரெட் எடுத்துக்கோங்க. இதை நாலாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட 2 டீஸ்பூன் போல் மைதா மாவு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு எல்லாத்துலேயும் கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு சப்பாத்தி மாவுக்கு எப்படி பிசையுமோ அந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. மேலே கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஜீரா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு உப்பு, வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இது நல்லா கொதி வர வரைக்கும் நம்ம இதை வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஜீராவும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. பிசு பிசுப்பு தன்மை வந்ததுமே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா உருண்டையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலராக வந்ததுமே நம்ம வெளியே எடுத்துடலாம். அதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டு ரெண்டுமே மிதமான சூட்டில் இருக்கும் போது அந்த பொரிச்சு வச்சதில் சேர்த்துட்டு ஒரு 15 நிமிஷம் போல் ஊற வச்சிங்கன்னா சூப்பரான.